ஆடி மாதம் வந்தாவே நிறைய ஃபெஸ்டிவல் வந்து வரிசையாக வந்துட்டுருக்கோம். ஆடி பதினெட்டு, இருபத்தி எட்டு, அதுக்கடுத்து ஆடி பூரம், முக்கியமாக வந்து வரலட்சுமி நோன்பு, இந்த மாதிரி வந்து நிறைய வந்துட்டுருக்கோம். வரலட்சுமி நோன்புக்கு வந்து நம்ம வீட்டில் ரெகுலராக வந்து பூஜை பண்ணுவோம். நிறைய பேர் வர வச்சு மங்களப்பொருள் கொடுத்து இந்த மாதிரி வந்து பூஜை பண்ணுவோம். அதுக்கான திங்ஸ் எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிச்சிருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பிட் இருக்குது, இன்னும் கொஞ்சம் தனியாக இருக்குது, போன வருஷம் வாங்கினது. ஸோ இந்த வருஷத்துக்கு தேவையானது. அதுக்கடுத்து வந்து வளையல், வளையல் வந்து பெரியவங்களுக்கு வாங்குறது கொஞ்சம் வாங்கணும். இது வந்து சின்ன பசங்க கொஞ்சம் மிடிலாக இருக்கிற பசங்க வரைக்கும் போடுற அளவுக்கு இருக்குது. அதுக்கடுத்து மங்கள பொருள். இதில் பார்த்தீங்கன்னா ஹேர் பின்னு அந்த கிளிப்பு மாதிரி இருக்கும் இல்லையா, அது வந்து வச்சு கொடுக்குறதுக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய அந்த வெள்ளி முகம், வெள்ளி முகம், அதுக்கடுத்து வந்து திருமாங்கல்யம் ரெண்டும் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றா நம்ம ரெடி பண்ணிகிட்டே இருப்போம் இல்லையா. கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்தாதான் நமக்கு வரலட்சுமி பூஜைக்கு கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் எடுத்து ஒரு இடத்துல வந்து பத்திரமா எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன் இப்போ ஒவ்வொன்றா. இதில் வந்து மகாலட்சுமி தாயாருடைய அந்த முகம் இது வந்து எப்போ வாங்கினேன், அதே மாதிரி திருமாங்கல்யம் எப்போ வாங்கினேன் அப்படின்ற டீட்டெயிலாம் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து கொஞ்சம் இமிட்டேஷன் ஜுவல்லரி இந்த மாதிரி, இது வந்து ஒரு நெக்லஸ் டைப்பில் வரும். இது ஒரு குட்டியாக கல் வச்சது அந்த மாதிரி. அதுக்கடுத்து நம்ம முகத்தில் இந்த வெள்ளி முகத்தில் வந்து இப்படியே வச்சோன்னா ஒரு மாதிரி இருக்கும். அதுக்காக அதில் வந்து ஒட்டுறதுக்காக இந்த கண் மலர், அதுக்கடுத்து குட்டி நெக்லஸ்ஸு, மூக்கு, இதழ் அந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. புருவம் இந்த மாதிரிலாம் இருக்குது. குட்டி கிரீடம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா மூக்குத்தி, அதுக்கடுத்து இது வந்து திருநாமம், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ரெகுலராக நம்ம பண்ணுறதுனால இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரலட்சுமி பூஜை பண்ணுற பழக்கம் இருக்கா, இல்லை இந்த வருஷம் தான் யாரெல்லாம் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்றது மாதிரி சொல்லுங்கள். கட்டாயம் முடிஞ்சவங்க வந்து செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஆனால் ஒன்ஸ் வந்து இது ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரெகுலராக நம்ம ஒவ்வொரு வருஷமும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதுக்கேற்றது மாதிரி பண்ணுங்கள். இல்லைன்னா சிம்பிளாக வந்துட்டு ஒரு கலசம் மட்டும் வச்சு யாருக்காவது வந்து மங்கள பொருள் கொடுக்கறது மாதிரி பாருங்கள். ரொம்பவே வந்து பவர்ஃபுல்லான ஒரு பூஜை இது. உங்களுக்கு வந்து நிறைய செல்வத்தை நம்ம வந்து என்ன நினைக்கிறோமோ அது மாதிரி நிறைய செல்வம் வந்து சேர்றதுக்கான ஒரு பூஜை அப்படின்னா அது வந்து வரலட்சுமி பூஜை. கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதாவது வந்து விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன்.